DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நன்றி மறந்த பிச்சைக்காரன் என்ற தலைப்பிலே ஒரு சிறு கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அருணாசலம் ஒரு கம்பெனியிலே வேலை செய்கின்றான். அந்த கம்பெனி மூடப்பட்ட பின்னர் அவருக்கு வேலை இல்லாமல் போகின்றது. ஆகவே அவர் தெருவிலே இருந்து பிச்சை எடுத்து கொண்டிருக்கின்றார். இவற்றையெல்லாம் ஒவ்வொரு நாளும் அந்த கோயிலுக்கு வந்து போகின்ற, அந்த வழியாக வந்து போகின்ற ஒருவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த நாட்களுக்கு பின்னர் ஒரு நாள் வந்து அவரை கேட்கின்றார், நீங்கள் திடகாத்திரமான ஒரு ஆளாக இருக்கிறீர்கள், என்னத்துக்காக நீங்கள் பிச்சை எடுக்கிறீர்கள் என்று கேட்ட போது அவன் சொல்கின்றான், நான் ஒரு கம்பெனியிலே வேலை செய்தேன், அந்த கம்பெனி மூடிவிட்ட பின்பு என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை, ஆகவே நான் பிச்சை எடுத்து என்னுடைய காலத்தை போக்காடுகிறேன் என்று சொல்கின்றார். சொல்லி போட்டு சொல்கின்றான், உங்களை பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரியவர் போல இருக்கின்றது, ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு வேலையை தர முடியுமான்னு கேட்கின்றார். அவர் சொல்கின்றார், ஓம், என்னிடம் நிறைய நிலப்புலங்கள் இருக்கின்றது, சொத்து பத்துக்கள் இருக்கின்றது, நான் உனக்கு ஒரு கடை போட்டு தருகின்றேன், அதில் வரும் லாபத்தில் நீ எனக்கு ஒரு பங்கு தர வேண்டும், அப்படியானால் நீ அந்த கடையை நடத்தலாம் என்று சொல்லி சொல்கின்றார். அவர் சொல்றார், நீங்கள் அந்த லாபத்திலே முக்காவாசி வீதத்தை உங்களுக்கு தந்துவிட்டு காப்பகுதியை நான் எடுக்கின்றேன் என்று சொல்கின்றார். அவர் சொல்றார், எனக்கு அவ்வளவு தேவையில்லை, நீ 90% எடுத்துக்கொண்டு ஒரு 10% லாபத்திலே வருகின்ற 10% எனக்கு தந்தால் போதும் என்று சொல்கின்றார். ஆகவே சந்தோஷத்துடன் அந்த அருணாச்சலமும் வருகின்றார். வந்து அவர் ஒரு கடையை போட்டு கொடுத்த போது இந்த கடையை நல்ல முறையிலே நடத்துகின்றார். ஓரிரு வருடங்களில் பெரும் பணக்காரராகின்றார். நல்ல பட்டு வேட்டி, கையிலே மோதிரம், கழுத்திலே சங்கிலி என்று ஒரு மைனர் மாதிரி மாறி சந்தோஷமாக தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு தொழில் அதிபராக மாறிக்கொண்டிருக்கின்றார். அந்த தொழில் அதிபராக மாறிய பின் அவருக்கு தனக்கு அந்த தொழிலை ஏற்படுத்தி தந்தவருக்கு அவருக்குள்ளான அந்த 10% கொடுக்க அவர் விருப்பம் இல்லை. என்னன்னா, நான் தானே எல்லாம் நடத்துறேன், பேர்ந்தேன் அவருக்கு அந்த 10% கொடுக்கப்பார், நான் இந்த 10% நானே எடுப்பேன் என்று சொல்லி அவர் பெரிய பங்களா பெரிய வீடு வாசலோடு இருக்கின்றார். இவர் அந்த பிறகு வருகின்றார். அந்த இவருக்கு தொழிலை ஏற்படுத்தி கொடுத்த அந்த முதலீடு செய்தவர் வந்து கேட்கின்றார், நீங்கள் எனக்கான அந்த 10% இப்பொழுது கடந்த ஒரு வருடமாக அனுப்பவில்லை என்று கேட்டதுக்கு அவர் சொல்கின்றார், நானே உங்களுக்கு தர வேண்டும், நான் தான் உழைக்கின்றேன், நான் வருந்தி உழைச்சி இந்த கடை எல்லாத்தையும் பார்த்து நான் ஒரு தொழிலதிபராக வந்துட்டேன், அதுக்கு பிறகு உங்களுக்கே நான் அதை தர வேண்டும் என்று சொல்கின்றார்.
அப்பொழுது அந்த தொழிலை வழங்கியவர், அந்த உதவியை செய்தவர் சிரித்துவிட்டு மௌனமாக வீடு போகின்றார். ஆம் நேயர்களே, அதே போலதான் எங்கள் மத்தியிலும் இந்த அருணாச்சலம் போல் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஒருவர் தங்களை தான் அந்த தெருவோரத்திலே இருந்து பிச்சை எடுத்தவனை ஒரு நல்ல ஒரு தொழிலதிபராக மாற்றிய அந்த பெரியவரை மறந்து விடுகின்றார்கள். அவ்வாறு எங்களில் பல பேர் இருக்கின்றார்கள். அதனால் தான் சமூகத்திலே கனிவேருக்கு அந்த உதவி செய்கிற மனப்பாங்கு கூட வருவது குறைவாக இருப்பது காரணம் இவ்வாறானவர்கள் தான். உண்மையிலேயே நாங்கள் ஒருவர் எங்களுக்கு செய்த அந்த நன்றியை நாங்கள் மறக்காமல் வாழ்ந்தோமே ஆனால் நாங்கள் வாழ்விலே சந்தோஷமாக வாழ்க்கலாம். உண்மையிலே இவனுக்கு இந்த வசதியை செய்து கொடுத்தவர் அந்த அந்த 10 வீதத்தை தான் கேட்டது ஏனென்றால் அவருக்கு இன்னொருவருடைய இதிலே தான் செய்கிறது சரியாக செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர் அதை கேட்டார் ஒழிய அவர் சரியான வசதியாக இருக்கிறார். இந்த 10 வீதமும் அவரை வாழ்க்கையிலே அவரை முன்னுக்கு கொண்டு போக வைக்காது. ஆனாலும் இவருடைய மனப்பாங்கை அறிவதற்காக அவர் அந்த 10 வீதத்தை கேட்டிருந்தார். பாருங்கள், இவ்வளவு உதவி செய்த ஒருவருக்கு அந்த 10 வீதத்தை கூட செய்வதற்கான மனப்பாங்கு அவரிடம் வரவில்லை. ஆகவே இவ்வாறானவர்கள் எங்களோட சமூகத்திலே இருந்து நீக்கப்பட வேண்டும். அவர்கள் அந்த சமூகத்திலே ஒருவர் செய்த சிறு உதவியானாலும் அந்த உதவியை மனதிலே வைத்து மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறி, உண்மையிலேயே இந்த அருணாச்சலம் போல இல்லாமல் நாங்கள் எல்லோரும் மற்றவர்கள் செய்த உதவியை சிறிதளவு உதவி செய்தாலும் அதை நினைவு கூர்ந்து நாங்கள் எந்த பெரிய தொழிலதிபராக வந்தாலும் அந்த அவற்றை நாங்கள் நினைவு கூற வேண்டும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.